வணக்கம். நெருப்பு தமிழன். நீண்ட இடைவெளிக்கு பிறகு நெருப்பு தமிழனுடைய நம்முடைய சேனல்ல ஒரு நேரலை. கோட் திரைப்படம் தினுடைய திரை விமர்சனம். நடுநிலையான ஊடகம் அப்படின்னு நம்ம இன்றைக்கு எடுத்துக்கொண்டால், நடுநிலையான ஊடகங்கள் இன்றைக்கு இருக்கா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி தான். இன்றைக்கு இருக்கக்கூடிய யூடியூபர்ஸ் அவங்களுக்கு என்ன பிடிக்கும் அப்படிங்கிறது ஒன்று ஒரு பக்கம் இருந்தாலும், எதிலிருந்து வருமானத்தை அதிகமாக பெற முடியும், அதை வைத்து தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய யூடியூப் சேனல்கள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. ஏன்னா இந்த யூடியூப் சேனல்களை வைத்து தான் அவர்களினுடைய வாழ்க்கையே அந்த அந்த யூடியூப் சேனலில் வரக்கூடிய வருமானத்தை வச்சு தான் இருக்குது. அதனால் எதற்கும் ஒரு பாதகம் இல்லாமல் சாதகமாக பேசி அவங்க வந்து அந்த நேரத்திற்கு ஏற்றாற் போல தங்களை பச்சை ஓந்தியை போல மாற்றிக்கொண்டு அவங்க செயல்படுறாங்க. ஏன்னா இதுதான் அப்படின்னா தான் அவங்க நிறையா சம்பாதிக்க முடியும். இப்போ கோட் திரைப்படத்தை பற்றி 2 மணி நேரங்களில், வெறும் 2 மணி நேரங்களில் ரிவ்யூ கொடுத்த எல்லாருக்கும் எவ்வளவு வியூவர்ஸ் போயிருக்குன்னா, குறைஞ்சது 1.5 லட்சம் 2 லட்சம் வியூவர்ஸ் வரைக்கும் சராசரியாக போய்கிட்டு இருக்கு. இப்போ சராசரியாக ஒரு திரைப்படத்திற்கு நீங்கள் விமர்சனம் கொடுத்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு 5000 பேர் 10,000 பேர் ஒரு மணி நேரத்துக்கு பார்ப்பாங்க. ஆனால் சராசரியாக ஒரு மணி நேரத்துக்கு 1 லட்சம் வியூவர்ஸ்க்கு மேலே ஒவ்வொரு யூடியூப் சேனலுக்கும் போய்கிட்டு இருக்கு. அல்லு அல்லுன்னு வியூவர்ஸ் அள்ளிக்கிட்டு இருக்கு. இப்போ இதனால் ஒருவேளை நெகட்டிவ் கண்டென்ட் அவங்க கொடுக்கும்போது இதனால் அவங்க சேனல்களுக்கெல்லாம் பெரிய வருமானத்தை ஈட்ட முடியாமல் போயிடும் அப்படிங்கிறது ஒன்றையும் கருத்தியலாக கொண்டு இப்போ இவங்க எல்லாரும் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க அவங்களால முடிஞ்ச வரைக்கும் எவ்வளவுக்கு அந்த ஒரு ஒரு விடயத்தை சப்போர்ட் பண்ணி பேச முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ நம்மை பொறுத்த வரைக்கும் கண்ணால் அதாவது கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரித்து ஒரு ஒரு சரியான ஒரு தகவலை நம்ம கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய நெருப்பு தமிழனுடைய தளத்தினுடைய மிக முக்கியமான எப்பொழுதும் நோக்கம். இது நெருப்பு தமிழன் என்பது என்னுடைய இது பழைய சேனலு. நெருப்பு தமிழன் மீடியா என்கின்ற ஒரு புதிய சேனலும் இருக்குது. இதனால் ஏன் இந்த 2 சேனல் அப்படின்னா, இந்த சேனலினுடைய வாயிலாக நான் சொல்லும்போது நிறைய கருத்துக்கள் சில வேலை செல்லுது, சில வேலைக்கு போக முடியாமல் போயிடுது. அதிகமான நம்ம வந்து காப்பிரைட்ஸில் தொடர்ந்து தத்தளித்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு காரணத்தினால தான் இப்போ இன்னொரு சேனலை நம்ம திறந்திருக்கிறோம். இதுதான் இதனுடைய மிக முக்கியமான நோக்கம். இப்போ கோட் திரைப்படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது தான் இன்றைய இந்த காணொலியினுடைய மிக முக்கியமான நோக்கம். இப்போ படம் எப்படி இருக்குது? இப்போ எல்லாரும் ரசிகர்கள் எல்லாரும் பார்த்துட்டு வந்தவங்க எல்லாருமே படத்தை பற்றி ஆக ஓகோன்னு தளபதியை வேற லெவலில் இப்போ காட்டியிருக்கிறாங்க. ஒரு தளபதி இல்லை, 2 தளபதி இல்லை, 3 தளபதி அப்படின்னு அவங்க எல்லாருமே பெருமிதமாக ரொம்ப வந்து கர்வத்தோடு படம் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
இப்போ ஒரு ஒரு திரையரங்குக்குள்ளேருந்து முதல்ல வெளியில் வரக்கூடிய எல்லாருமே படம் நல்லா இருக்கு அப்படிங்கிறத தான் சொல்கிறாங்க. அதே போல் தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா யூடியூப் சேனல்களும் படம் சூப்பருங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த படம் நல்லா இல்லை அப்படின்னு சொன்ன ஒரே ஒரு யூடியூப் சேனல் அப்படின்னு பார்த்தா புளுச்சட்டை மாறன் அவர்களினுடைய சேனல் மட்டும்தான் இந்த திரைப்படம் ஓரளவுக்கு நல்லா இல்லை அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாரு. மற்ற எல்லா யூடியூப் சேனல்களுமே தெளிவாக அவங்க சொல்லியிருக்கிறாங்க, படம் சூப்பரோ சூப்பருங்க, இப்படி ஒரு படத்தை பார்க்கவே முடியாது, இவருடைய நடிப்பு வேற லெவல், அவருடைய நடிப்பு வேற லெவல் அப்படின்னு எல்லாருமே பயங்கரமாக பேசியிருக்கிறாங்க. இப்போ இந்த திரைப்படம் ஆக மொத்தத்தில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நாம பேசுவோம். இப்போ இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் விஜயை வந்து 2-3 விஜயாக காட்ட வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கு இருக்கக்கூடிய தொழில்நுட்ப முறையை பயன்படுத்தி இதை போய் இவங்க போய் அமெரிக்காவில் போய் கற்றுக்கிட்டு வந்தோம், அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு டெக்னாலஜி, நியூ டெக்னாலஜியை கொண்டு வந்து இதில் வந்து அறிமுகப்படுத்தி வேறு லெவலுக்கு கொண்டு போக போகிறோம் அப்படிங்கிற ஒரு புது முயற்சியில் இந்த திரைப்படத்தை எடுத்திருக்கிறாங்க. விஜய் இன்னும் ஒரு ஒரு இந்த ஒரு வருடத்திற்குள்ளே இருக்கக்கூடிய திரைப்படங்கள் எல்லாம் முடிச்சுட்டு போயிடுவார். முடிச்சுட்டு அதற்கப்புறம் அரசியலுக்கு அவர் அரசியலுக்கு வருகை இருப்பதனால ஏதோ வேக வேகமாக ஒரு திரைப்படங்களை முடிச்சுட்டு போயிடுவார் அப்படிங்கிற ஒரு கமிட்மெண்ட்டு இவருக்கு, வெங்கட் பிரபுவுக்கு இந்த ஒரு வேகமாக கிடைச்ச ஒரு கமிட்மெண்ட்டை பயன்படுத்தி இதை வச்சு ஏதாவது ஒரு செஞ்சிடணும், ஒரு சம்பவம் ஆக்கிடணும் அப்படின்னு ஒரு ஒரு குறுகிய காலங்களில் ஒரு முயற்சி எடுத்து கிட்டத்தட்ட இந்த உலகத்தில் ஒரு ஒரு பல நாடுகளுக்கு சென்று ரஷ்யாவுக்கு போயிருக்கிறாங்க, அங்கே போயிருக்கிறாங்க, அமெரிக்காவுக்கு போயிருக்கிறாங்க, கென்யா போயிருக்கிறாங்க. இப்படி எல்லா நாடுகளுக்கும் அங்கே இங்கேன்னு சுற்றி எல்லா இடங்களையும் சுற்றி வந்து கடைசியில் தமிழகத்திலையும் பல இடங்களுக்கு போய் இந்த திரைப்படத்தை படமாக்கியிருக்கிறாங்க. இப்போ இந்த திரைப்படத்தினுடைய செலவு அப்படின்னு பார்க்கும்போது 350 கோடி வரைக்கும் இந்த திரைப்படத்தினுடைய செலவு. ஆனால் இந்த திரைப்படத்திற்கு முதல் நாள் வருகை அப்படிங்கிறது 450 கோடி. நெட்ஃப்ளிக்ஸில் 125 கோடி ரூபாய்க்கும், அதற்கப்புறம் ஓடிடி தளங்களில் 25 கோடி ரூபாய்க்கும் இந்த படம் போயிருக்கு. கிட்டத்தட்ட உங்களுக்கு அதுலேயே 150 கோடி ரூபாய் அதுலேயே வருமானம் வந்துருச்சு. இந்த திரைப்படத்தினுடைய முன்பதிவு இந்தியன் 2 திரைப்படத்தினுடைய ஒட்டுமொத்த முன்பதிவு என்பது 11 லட்சத்திலிருந்து 12 லட்சமாக இருந்தது. இப்போ இந்த திரைப்படத்தினுடைய முன்பதிவு, அதாவது அது 11லிருந்து 12 கோடியாக இருந்தது. இது 16 கோடியை தாண்டி இருக்கு. இதுதான் இன்றைக்கு வந்து ஒரு பெரிய வரலாற்று சாதனை அப்படின்னு சொல்லலாம். உலகம் முழுவதும் 5000 திரையரங்குகளை வெளியிடப்பட்டிருக்கு. கனடாவில் இதுதான் இந்த திரைப்படம் தான் அதிகமான திரையில வெளியிட்டிருக்கக்கூடிய முதல் திரைப்படம் இதுதான். அதே போல் அமெரிக்காவிலையும் இந்த திரைப்படம் தான். இப்படி பயங்கரமாக இந்த திரைப்படம் வந்து உலகம் முழுவதும் வெளியிடப்பட்டிருக்கு. விஜயினுடைய இந்த திரைப்படத்திற்கு 1000 கோடி வருமானம் வரும், 1400 கோடி வருமானம் வரும் அப்படின்ற விளம்பரங்களும் இன்றைக்கு வெகுவாகவே பேசப்பட்டது. இப்போ இந்த திரைப்படத்திற்கு ஏங்க ஆடியோ லான்ச் பண்ணலை அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டால், வேணாம் வேணாம், நாங்கள் பெருசாக இந்த திரைப்படத்தை பற்றி அப்படி இப்படின்னு ஆகும்னு புகழ்ந்து அதற்கப்புறம் நாளைக்கு இந்த படம் நல்லா இல்லைன்னா ரொம்ப அசிங்கமாக போயிடும் அப்படின்னு சொல்லி இந்த திரைப்படத்திற்கு ஆடியோ லான்ச்லாம் எதுவுமே பண்ணாமல் பெரிய விளம்பரங்கள் கொடுக்காம இருந்தாங்க.
ஆனாலும் கடைசியாக பிரேம்ஜி, அதற்கப்புறம் வெங்கட் பிரபு போன்றவர்கள்லாம் கடைசி இந்த 3-4 நாட்களில் ஆற்று ஆற்றுன்னு ஆற்றி ஊற்று ஊற்றுன்னு ஊற்றி விட்டுருக்குறாங்க. அதனால் எதிர்பார்ப்புகள் என்பது ரொம்ப பயங்கரமாகவே இருந்துச்சு அப்படிங்கிறது தான் நிதர்சனமான ஒரு உண்மை. ஆனால் அப்படி அந்த எதிர்பார்ப்புகளை இன்றைக்கு வந்து பூர்த்தி பண்ணியிருக்குதா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டால், இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா ஒரு ஒரு எல்லா இந்த இந்த திரைப்படத்தின் வாயிலாக ஓரளவு எல்லாரையும் எவ்வளவு எவ்வளவு கவர் பண்ண முடியுமோ அவ்வளவு கவர் பண்ணியிருக்கிறாங்க. இன்றைக்கு கிரிக்கெட்டை கவர் பண்ணியிருக்கிறாங்க. இன்றைக்கு சிஎஸ்கேக்கு தான் கிரிக்கெட்டில் அதிகமான ஃபேன்ஸு, அவங்கள கவர் பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, அஜித்தினுடைய ரசிகர்கள் எல்லாத்தையும் கவர் பண்ணியிருக்கிறாங்க. இப்படி எல்லாத்தையும் கவர் பண்ணி இன்றைய காலங்களுக்கு ஏற்றாற் போல ஒரு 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 கவர்ச்சிகரமாக, ஒரு ஒரு சுவாரஸ்யமாக இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைய தலைமுறைகளுக்கு எது பிடிக்குமோ அது போன்ற தலைப்புகளை, அது போன்ற தலைப்புகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த திரைப்படத்தை நகர்த்தி கொண்டு சென்றிருக்கிறாங்க. அப்படி நகர்த்தி கொண்டு செல்லும்போது இந்த புதிய டெக்னாலஜி முறையை பயன்படுத்தி விஜயை 2-3 வேடங்களில் காட்டுவதும், அதற்கப்புறம் 3 மணி நேரங்கள் இந்த திரைப்படம் எடுத்து செல்லப்படுவதும் அப்படின்ற ஒரு கேள்விக்கு வரும்போது, இது போன்ற திரைப்படங்கள் ஒரு பெரிய ஒரு சாதனையை படைச்சிருக்கா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டிங்கன்னா, இது போன்ற திரைப்படங்கள் பெரிய தோல்வியை தான் சந்திச்சிருக்கு. இப்போ இது மட்டுமல்ல, பல திரைப்படங்கள் இது போன்ற பல்வேறு விதமான முறைகளில் ஒரு நடிகர்களை எம்ஜிஆரை வந்து சில படங்களில் வந்து காட்டுவதும், அதற்கப்புறம் கந்தா கடம்பா கதிர்வேலா அப்படின்னு ஏதோ ஒரு திரைப்படங்களில் கூட எம்ஜிஆரை வந்து ஒரு பாட்டுக்கு வருவார். அன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டங்களுக்கு அது பெரிதாக பேசப்பட்டது தான். ஆனாலும் எம்ஜிஆரை வந்து கொண்டாந்து ஒரு கார்ட்டூன் ஒரு அட்டைப்பெட்டியில் கொண்டாந்து அதை காட்டும்போது அது ரொம்ப ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு முறையில் இருந்தது. அதுபோல் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை புதிய அந்த டெக்னாலஜி முறைகளில் கொண்டு வந்திருக்கிறாங்க. ஆனாலும் அது அவ்வளவு கேப்டன் அவர்களை கம்பீரமாக பார்த்து கம்பீரமான குரலோடு பார்த்தவர்களுக்கு அது ஒரு தொய்வு அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் கேப்டனை கொண்டு வந்த இவர்களுக்கு கேப்டனுடைய ரசிகர்கள் சார்பாகவும் ஒரு மிகப்பெரிய வாழ்த்துக்களை பெற்றாங்க. அரசியலினுடைய விஜயனுடைய அரசியல் வருகைக்கும் இது ஒரு அடுத்த கட்ட ஒரு அவருக்கு விஜயின் கேப்டன் அவர்களுடைய ஆசீர்வாதமும் கிடைக்கும், அடுத்த கட்ட வளர்ச்சியும் இருக்கும் அப்படிங்கிறதையும் இது வந்து எல்லா விதமான ஒட்டுமொத்தத்தையும் இதில் வந்து கவர் பண்ணி தான் இந்த திரைப்படத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. ஆனாலும் இந்த 2 விஜய் இருக்கிறாரு, அப்பா மகன் அப்படிங்கிற இந்த 2 விஜய். அதற்கப்புறம் பொதுவாக வந்து கத்தி போன்ற திரைப்படங்கள், அதற்கப்புறம் அதுக்கு முன்னாடி துப்பாக்கி போன்ற திரைப்படங்கள்லாம் விஜயினுடைய திரைப்படங்கள்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு திரைப்படங்களாக இருந்த திரைப்படங்கள் தான். அந்த திரைப்படத்தை ஒப்பிடும்போது அதற்கு இதெல்லாம் ஒரு படமாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு ஒரு கேள்வி எழுப்பக்கூடிய அளவிற்கு இந்த திரைப்படம் அமைந்துள்ளது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான ஒரு உண்மை. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் விஜயினுடைய நடிப்புகள்ல எந்த விதமான தொய்வும் இல்ல. விஜய் நல்லா நடிச்சிருக்கிறாரு. விஜய் தன்னுடைய கடமையை சிறப்பாக செஞ்சிருக்கிறாரு. ஆனா, வெங்கட் பிரபு எதிர்பார்த்த அளவிற்கு இந்த தன்னுடைய விஜயை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும். இல்ல இந்த திரைப்படத்தை உண்மையிலேயே ஒரு ஒரு சாதாரணமான ஒரு ஒரு கதையை வைத்திருந்து இந்த திரைப்படத்தை நகர்த்தி இருந்தா கூட இந்த திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கும். ஆனா, இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு ஒண்ணு சொல்றாங்க. அந்த இன்டெலிஜென்ஸை கடைசி இறுதி வரைக்குமே சரியாகவே முடிக்கவே இல்லை. ஒரு காவல்துறை கதாபாத்திரம்னு சொன்னா கூட, ஒரு காவல்துறை கதாபாத்திரம்னா அந்த கதாபாத்திரத்தினுடைய ஆரம்பமும் இருக்கணும், முடிவும் இருக்கணும். ஆனா இது எதுவுமே இல்லாம இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்லி இந்த இன்டெலிஜென்ஸ் வாயிலாக சொல்லக்கூடிய விடயங்களையும் முழுமையாகவே முடிக்காமலே இந்த திரைப்படம் ஒரு தொய்வை ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டுமல்ல, 3 மணி நேரம் அப்படின்னு சொன்னாவே ஐயோ அப்படியா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறோம். அதுபோல இந்த 3 மணி நேரங்கள் அப்படிங்கிறது இது ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறியை ஏற்படுத்தியனா, அதுபோல தான் இந்த 3 மணி நேரங்களும் 3 மணி நேரங்கள்லையும் ஆங்காங்கே ஏற்படக்கூடிய தொய்வுகள் ரசிகர்களுக்கு ஒரு பெரிய உற்சாகத்தை கொடுத்துருக்கும் அப்படின்னு ஒரு கேள்வியை எழுப்புனீங்கன்னா விஜய் ரசிகர்கள் விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஆனால் நடுநிலையாக படம் பார்க்க சென்றவர்களுக்கு இது ஒரு தொய்வு தான் அப்படின்னு சொல்ல முடியும். படத்தில் ஒரு மிகப்பெரிய வசூல் வேட்டை நடந்துருச்சு, பெரிய வசூல் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது உண்மைதான். இந்த படம் தோல்வி அடையலை. ஆனால் இந்த படத்தை பார்க்கும்போது லியோ போன்ற படங்களுக்கு ஒப்பிடும்போது இது எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால், லியோவை விட கொஞ்சம் பரவாயில்லை அப்படின்னு சொல்லலாமே தவிர, ஆனால் மற்றபடி இந்த திரைப்படத்தை கத்தி போன்ற திரைப்படங்கள், கத்தி, துப்பாக்கி போன்ற திரைப்படங்கள்லாம் ஒப்பிடும்போது இதெல்லாம் ஒரு படமே இல்லை அப்படின்னு சொல்கிற அளவிற்கும் இன்றைக்கு வந்து பேசப்படுகின்ற ஒரு விடயமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் வில்லன் என்பது ரொம்ப மிக முக்கியமான ஒரு வேஷமாக இருக்கணும். வில்லன் ஏன் வர்றாரு, வில்லன் ஏன் போறாரு அப்படிங்கிற ஒரு கேள்வியை ஏற்படுத்துது. மோகனுக்கு வில்லன் அப்படிங்கிறது ஒரு சரியான ஒரு ஒரு கதாபாத்திரமாகவே சூட் ஆகலை அப்படின்னு சொல்லலாம். அதே போல் பிரசாந்த், பிரபுதேவா மற்றும் பல ஸ்னேகா போன்றவர்கள்லாம் நடித்திருந்தாலும், அவர்கள்லாம் தங்களுடைய கடமைகளை ஓரளவு சிறப்பாக செஞ்சிருந்தாலும், ஆனால் இந்த திரைப்படத்தினுடைய கதைகளில் முழுமையாகவே இந்த கதைகளை எடுத்துக்கொண்டு போய் முடிக்கலை. அந்த அந்த கதைகளில் அந்த கதைகளில் ஒரு சில தொய்வுகளை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. இப்போது இந்த 3 பேர், 2 விஜய் இருக்கிறாரு, 3 பேரை காட்ட போகிறாங்க, இதில் வந்து புதிய தொழில் டெக்னாலஜியில் இதை பயன்படுத்தி செய்ய போகிறாங்க அப்படிங்கிறதுல உண்மையிலேயே இந்த திரைப்படம் ஒரு பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டால் அது ஒரு பெரிய கேள்விக்குறி அப்படின்னு தான் சொல்லலாம். இருந்தாலும் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் பாசிட்டிவ் அப்படிங்கிறத விட நெகட்டிவ் நிறையாவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த திரைப்படம் ஒரு பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புனா, விஜய் ரசிகர்களுக்கு வெற்றி தாங்க, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனாலும் நடுநிலையாளர்களுக்கும் இன்றைக்கு இது வந்து ஒரு பெரிய ஒரு இது வெற்றி தானா அப்படிங்கிற ஒரு கேள்வி இன்றைக்கு ஒரு கேள்வியை எழுப்பலாம். அதே போல் இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த காலங்களில் இப்போது போகும் இடம் வெகு தூரம் இல்லை, ஜமா, வாழை இது போன்ற திரைப்படங்கள் எல்லாம் நீங்கள் போய் தயவு செய்து போய் பாருங்கள். வீராயி மக்கள், இந்த திரைப்படங்கள்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு கதையம்சம் கொண்ட திரைப்படங்கள். இந்த திரைப்படங்களை இயக்கிய விதம், இந்த திரைப்படங்கள் ஆரம்பத்திலிருந்து இறுதி வரைக்கும் சென்று கொண்டிருக்கக்கூடிய விதம், இதையெல்லாம் நீங்கள் இது போன்ற திரைப்படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம்லாம் ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். வெங்கட் பிரபுவினுடைய திரைப்படங்கள் அப்படின்னு சொல்லும்போது வெங்கட் பிரபு எப்பவுமே மசாலா கதைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒருவர் தான். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. குடி, கூத்து, குத்தாட்டம், பாட்டு, ஆடல் இதெல்லாம் இருக்கக்கூடியது தான். இருந்தாலும் விஜயினுடைய நடிப்பை சிறப்பாகவே பயன்படுத்தியிருக்காரு. விஜய் தன்னுடைய மொழி திறமையும் இதில் வெளிப்படுத்தியிருக்கிறாரு. ஒரு 50 வயது இளைஞ, ஒரு 50 வயது இருக்கக்கூடியவர் ஒரு இளைஞனாக இருக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு உதாரணமாகவும் திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர் இந்த திரைப்படத்தில் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி இந்த திரைப்படத்தில் எல்லாரும் தங்களுடைய கதாபாத்திரங்களை சரியாகவே பயன்படுத்தி இருக்கிறாங்க. இருந்தாலும் யுவனினுடைய இந்த ஒரு இசையில் ஒரு சில இடங்களில் தொய்வுகள் இருக்குது. அந்த தொய்வுகளை அவர் சரி பண்ணியிருக்கலாம். அது மட்டுமல்ல, இந்த திரைப்படம் பொறுத்த வரைக்கும் 6,00,028 திரைப்படங்களில் இவங்க கிரிக்கெட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு படமாக இருந்துச்சு. அதை ஒரு கிரிக்கெட்னா கிரிக்கெட்டாக கொண்டு போயிருக்கலாம். இந்த படத்தில் கிரிக்கெட்டை கொண்டு வந்து விசில் போடு, அதை போடு, இதை போடு, அதுக்கப்புறம் தோனியை கொண்டு வா அப்படின்னு கொண்டு வருவதெல்லாம் இந்த திரைப்படத்திற்கு ஒரு உண்மையிலேயே அது வந்து இந்த திரைப்படத்திற்கும் இதுக்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இருந்தாலும் ஒட்டுமொத்தமாக எல்லாரையும் இவங்க வந்து எல்லாரையும் சேர்த்து எல்லாரையும் யாரையுமே நான் விட்டுறக்கூடாது, எல்லாரையும் அனுசரித்து போய் எல்லாரையும் கவர் பண்ணி அதற்கப்புறம் எல்லாருடைய ஆதரவோடும் இந்த திரைப்படம் அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிற முறையில் தான் இந்த திரைப்படம் உருவாக்கப்பட்டிருக்கு. ஆனாலும் தமிழ்நாட்டில் இன்றைக்கு இருக்கக்கூடியவங்க ஏகப்பட்டோர் இது அப்படிங்க, அது இப்படிங்க, இப்படி பண்ணிட்டாங்க, அப்படி பண்ணிட்டாங்க அப்படிலாம் சொல்கிற அளவிற்கு அந்த அளவிற்கு பேசு பொருளாக இந்த திரைப்படங்களில் பெரிதாக எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லலாம். அதே போல் இன்றைக்கு கனடாவில் நேற்று இந்த திரைப்படம் வெளிவரும்போது 150 டிஷர்ட் அடிச்சிருக்கிறாங்க. இங்கே உள்ள இருக்கக்கூடிய விஜயினுடைய ஆதரவாளர் ரசிகர்கள் 150 டிஷர்ட் அடிச்சுக்கிட்டு நேர தேட்டருக்கெல்லாம் போயிருக்கிறாங்க. போகும்போது ஒரே ஆரவாரத்தோடு உள்ளே போனவங்க அதற்கப்புறம் வெளியில் வந்தவங்கெல்லாம் வாயை திறக்காமல வாயை மூடிக்கிட்டே தான் வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. ஏப்பா யாருமே வாயை திறக்கல அப்படின்னா, ரசிகர்கள்லாம் ரெண்டாவது ஷோவுக்கு போவோம் அப்படின்னு வந்தவங்கெல்லாம் ஒரு ஷோவே போதுமப்பா, இதுக்கு மேலே இன்னொரு ஷோவா அப்படின்னு எல்லாரும் திரும்பி போயிருக்கிறாங்க. தொடர்ந்து கனடாவில் நேற்று முழுவதும் எல்லா திரையரங்குகளுமே ஓவர் ஃபுல்லு தான். இன்றைக்கும் ஃபுல்லாக தான் போய்கிட்டு இருக்கு. எல்லாமே ஹவுஸ்ஃபுல்லாக இருந்தாலும் இந்த திரைப்படம் இன்றைக்கு இதுவரையில் பெரிதளவில் ஒரு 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 சிறப்பான ஒரு கதையம்சம் கொண்ட திரைப்படமாக இல்லை அப்படிங்கிறது தான் நிதர்சனமான ஒரு உண்மை. நாம கோயில்கள்ல ஆடு வெட்டுவோம். ஆடு வெட்டும்போது ஆட்டுக்கு மஞ்சள் தண்ணியை ஊற்றி விட்டு சொன்னா, மே அப்படின்னு ஆடு ஆடு தலையை ஆட்டிக்கிட்டு நிற்கும். இயல்பாகவே அந்த ஆடு தண்ணியை ஊத்துறதுக்காக தலையாட்டும். ஆனால் நம்ம ஊரில் சொல்லுவாங்க, அம்பலார் சொல்லிடுவார், ஆடு சிக்னல் கொடுத்துருச்சு வெட்ட வேண்டியதான் அப்படின்னு சொல்லி தலையை வெட்டுவாங்க. அதுபோல் இன்றைக்கு இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த ஆடு தானே, இது நல்லா தான் இருக்கும், நீங்களும் ஆடுங்க அப்படின்னு உங்களை ஆட்டினாலும் கடைசியாக ஆடுக்கு என்ன நிலைமை நடந்துச்சு அப்படிங்கிறது தான் உண்மையில் இந்த திரைப்படத்தை பார்க்கக்கூடியவர்களுக்கு இறுதியாகவே கிடைத்த ஒரு பரிசாகவே இருக்கும். ஆனாலும் அரசியலினுடைய வருகையால் விஜயினுடைய எதிர்பார்ப்புகள் இந்த திரைப்படத்திற்கு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த எதிர்பார்ப்புகளை விஜய் சரியாக பயன்படுத்தி இருக்கிறாரு அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இது போன்ற இந்த தொழில்நுட்பத்தை புதிய 2-3 விஜயை காட்டணும் அப்படிங்கிற புதிய தொழில்நுட்பம், வயது குறைவாக காட்டுறோம் அப்படிங்கிற தொழில்நுட்பங்களில் ஒரு புதிய முயற்சி, இது வெற்றி அடையுமா அப்படின்னு, வெற்றி அடைந்ததா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டால், இது அந்த அளவிற்கு எதிர்பார்த்த அளவிற்கு ஒரு பெரிய வெற்றி அடையலை. ஆடெல்லாம் கடைசியில் நம்ம இருக்கக்கூடிய ஆடு மாதிரி தலையாட்டிக்கிட்டு போய் நிற்க வேண்டியதுதான். அதற்கப்புறம் வெட்டுப்பட்டுட்டு ஆடு உயிரோடு இல்லாமல் போயிடும். அதுபோல் சில ரசிகர்களுக்கு இது ஒரு பெரிய ஒரு ஒரு விருந்தாகவே அமைஞ்சிருக்கு. ரசிகர்கள் விஜயை கொண்டாடுறாங்க. ஆனால் இன்றைக்கு ஒரு நடுநிலையாக படம் பார்க்க சென்றவர்களுக்கு இது ஒரு பெரிய ஒரு விருந்தாக அமைந்ததா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டால் அது இல்லை அப்படின்னு இன்றைக்கு இருக்கக்கூடிய நம்மளுடைய நண்பர்கள், நடுநிலையாக இருக்கக்கூடியவர்கள்லாம் சொல்கிறாங்க. எங்களுக்கு திருப்திகரமாக இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் தனி ஒருவருக்கு திருப்திகரமாக இல்லாமல் இருக்கலாம். அது அது அதை வந்து ஒரு தனி ஒரு நபருக்கு பிடிச்சிருக்கு பிடிக்கல அப்படிங்கிறது அது முக்கியமில்லை, அவசியமில்லை அப்படின்னு சொன்னாலும், பொதுவாக இந்த கதையில் இறுதி வரைக்கும் கொண்டு சென்று இந்த கதையை முடிச்சிருக்கிறதுல முழுமையான ஒரு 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 அந்த கதைக்கு முடிக்கக்கூடிய அளவிற்கான இதில் அவங்க முடிக்கக்கூடிய அளவிற்கான ஒரு திருப்தி இல்லை அப்படிங்கிறது தான் ஒரு நிதர்சனமான ஒரு உண்மை. ஆகவே இந்த திரைப்படத்தை கடுமையான ஒரு ஒரு வருடம் உழைத்து கடுமையாக போராடி பல நாடுகளுக்கு சென்று 350 கோடி ரூபாய்க்கு மேலே செலவு செய்து இந்த திரைப்படத்தை இயக்கியிருக்கிறீங்க. அதனால் இருந்தாலும் நான் தவறான முறைகளில் சொல்ல விரும்பலை. இருந்தாலும் இந்த திரைப்படம் இன்னும் நன்றாக செய்திருக்கலாம் அப்படிங்கிற ஒரு கருத்தை இந்த இதில் நான் பதிவு செய்கிறேன். கோட் ஆடு ஆடி பாருங்க. நன்றி, வணக்கம். நெருப்பு தமிழன் சமூக ஆர்வலர்.